ஹாய் நண்பர் நண்பீஸ், இந்த வடகிழக்கு பருவமழை காரணமாக நிறைய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜுக்கெலாம் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள் பார்க்கலாம். நாமக்கல், பெரம்பலூர், சேலம், புதுக்கோட்டை, சிவகங்கை, சென்னை இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு மட்டும் லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் காலேஜுக்கும் சேர்த்து எந்தெந்த மாவட்டங்களில் லீவ் விட்டுருக்காங்கன்னா திருச்சி, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், திருவாரூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, தஞ்சாவூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, கடலூர் இந்த மாவட்டங்களில் லீவ் விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரி, காரைக்கால்லையும் இன்றைக்கி ஸ்கூல் காலேஜ் லீவ் விட்டுருக்காங்க. ஸோ மேலும் வந்து இந்த கனமழையை வந்து நாளையும் வந்து கண்டினியூ ஆகும்ட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால் நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜுக்கு லீவ் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த பருவமழை காரணமாக பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு முக்கியமான அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க. பருவமழை கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தொடர்பாக தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க. ஸ்கூல் கேம்பஸில் கட்டடங்கள், கழிப்பறைகள், சுவர்கள் ஆய்வு செய்து செடி கொடிகளை அகற்ற வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாதந்தோறும் பராமரிப்பு அப்புறம் ஆய்வு செய்து செடி கொடிகள் வளருவதை தடுக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் மாணவர்களிடையே வளாகத்தை வந்து பராமரிக்கும் விழிப்புணர்வு அவேர்னஸ் கிரியேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸ்கூல்ஸில் திறந்தவெளி கிணறு, கழிவுநீர் தொட்டி, கூரை புனரமைப்பு, மின் இணைப்பு இவையெல்லாம் ப்ராப்பராக கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை வந்து அறிவுறுத்தல் வழங்கியிருக்காங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.